Example 9.11. Construct the Laspeyres and Paasche and Fisher's price index number for the following data. Comment on the result அப்படின்னு கொடுத்து ஒரு டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த டேட்டா. கமாடிட்டி கொடுத்துருக்காங்க, பேஸ் இயர் கொடுத்துருக்காங்க, கரண்ட் இயர் கொடுத்துருக்காங்க. அங்கே நம்ம என்ன செய்கிறாங்க, P naught அதாவது ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. குவான்டிட்டியை வந்து நம்ம Q நாட்னு எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா பேஸ் இயர் வரதில் எல்லாமே நாட் நாட்டுன்னு தான் வரும். ஓகேங்களா? கரண்ட் இயராக இருந்ததுன்னா அது P1 Q1 அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதோட டேட்டாவும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னம்னா, first P naught P1 into Q naught Q1 அப்படின்ற கான்செப்டை நம்ம முதல்ல சூஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாரி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு டேபிள் ஃபார்ம் பண்ணணும். P நாட்லேருந்து Q நாட்டுக்கு, புரியுதுங்களா? இங்கே கீழே எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த டேபிளை அப்படியே நம்ம கீழே எடுத்து எழுதிக்கிறோம். அது கூட இன்க்ளூடடாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா P நாட்டையும் Q நாட்டையும் P naught to Q naught அப்படின்றத ஒன்று எழுதிக்கிறோம். அடுத்து P naught to Q1 அதையும் அங்கே எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், P1 Q naught, P1 Q naught, P1 Q1 அப்படின்ட்டு இப்படி 4 டைம் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அங்கே கொடுத்துருக்கிறதுக்கு தகுந்த மாரியே P naught Q naught. அப்போ P நாட்டும் Q நாட்டும் என்னது, இங்கே இருக்குது. P நாட்டு இங்கே இருக்குது, Q நாட்டு இங்கே இருக்குது இல்லைங்களா? அப்போ P naught Q நாட்டு நம்ம என்னென்னலாம் வரும் நம்மளுக்கு பார்த்தோம்னா 15 into 5 அது என்னது, 75. புரியுது இல்லைங்களா? அடுத்தது 10 into 6 60, 8 7 56, 9 5 45, 11 4 44, 11 16 into 6 96 அப்படின்னு நம்மளுக்கு வந்தாச்சு. இதுதான் P naught Q naught. இதையெல்லாம் நம்ம டோட்டல் பண்ணோம்னா அது summation of P naught Q naught எவ்வளோ வருது, 376 வருது. அதுதான் நம்ம சம்மேஷன் அப்படின்னு சொன்னோம்னா சிக்மா சிம்பிள் போட்டிருக்காங்க, சம்மேஷன் போட்டு டோட்டல் 376. இதெல்லாம் நம்ம டோட்டல் பண்ணி இங்கே போட்டுடுறோம். அடுத்தது என்ன செய்கிறோம், P naught Q1. அப்போ P நாட்டோட Q1, புரியுதுங்களா? இது P நாட்டு, இது Q1. அப்போ P naught 15 into 8 120, 10 into 9 90, அப்போது 8 into 8 64, 9 into 6 54, 11 into 7 77. அடுத்தது 16 into 10 160. அப்போது இதையெல்லாம் டோட்டல் பண்ணும்போது நம்மளுக்கு என்னது, summation of P naught Q1 equal to 565 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? இதுதான் இதோட டோட்டல். அடுத்தது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, P1 Q naught. அப்போ P1 இங்கே இருக்குது, Q naught, இது ரெண்டுமே. ஓகேங்களா? P1 as a Q naught ரெண்டுமே இங்கே இங்கே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், எவ்வளோ கிடைக்கும், 16 into 5 80, 6 into 18 108, 7 into 15 105, 5 into 12 60, 4 into 11 44, 6 into 15 90. அப்போ இது இந்த இதை எல்லாம் கொடுத்துருக்கிற எல்லா வேல்யூமே பார்த்தீங்களா, எல்லா கமோடிட்டியோட வேல்யூவும் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு சம்மேஷன் ஆஃப் P1 Q0 அதுதான் எவ்வளோ வருது? 487 அப்படின்னு நம்மளுக்கு டோட்டல் கிடைக்குது இல்லைங்களா? அடுத்தது என்ன இருக்குது? P1 Q1. அப்போ P1 Q1 இங்கே பாருங்கள், P1 இருக்குது, இங்கே Q1 இருக்குது இல்லைங்களா? P1 Q1. அப்போ 16 into 8 128, 18 into 9 162, 15 into 8 120, 12 into 6 72, 11 into 7 77, 15 into 10 150. அந்த இதை எல்லா இதையுமே அந்த rice, wheat, rent, fuel, transport, miscellaneous இருக்குது பார்த்தீங்களா, இதை எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணால் கிடைக்கிறதா என்னது? சம்மேஷன் ஆஃப் P1 Q1 அது 709 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ கொடுத்துருக்கிற இந்த நாலு வேல்யூவோட நம்ம சம்மேஷன் வேல்யூஸை இங்கே போட்டிருக்கோம். இதை டோட்டல் பண்ணி இங்கே 376 போட்டிருக்கோம். இதை டோட்டல் பண்ணி நம்மளுக்கு 565 போட்டிருக்கோம். இதை டோட்டல் பண்ணி 487 போட்டிருக்கோம். இதை டோட்டல் பண்ணி 709 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அப்போ இந்த டோட்டல் எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். என்ன லாஸ்ட் ப்ரைஸ் இண்டெக்ஸ் என்ன formula? P01 L equal to summation of P1 Q0 by summation of P0 Q0 into 100 அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஃபார்முலாவை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே மறந்துடாதீங்க. இன்டூ 100 இது ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் இதில் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக நம்ம போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் ஃபார்முலாவை மட்டும் மறக்காமல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இங்கே என்னது 487 எது? P1 Q0. இங்கே பாருங்கள், P1 Q0 487 இல்லைங்களா? அந்த 487 நம்ம இங்கே தூக்கி இங்கே எழுதிடுறோம். அடுத்தது என்னது? P0 Q0. அப்போ P0 Q0 எங்கே இருக்குது? P0 Q0 376. அப்போ 376 இன்டூ 100. அப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி டிவைட் பண்ணோம்னா என்னது 129.52 அப்படின்னு நம்மளுக்கு வரும். அது டெசிமல்ஸ் எல்லாம் வரும். நம்ம ரவுண்ட் ஆஃப் ஃபிகரை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். 129.5212 அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது பேச்சஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பர், அதோட ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். P01 P அப்படின்னு நம்ம போடுறோம். ஓகேங்களா? அப்போது இங்கே மேலே லாஸ்ட் ப்ரைஸ் வந்தால் L போடுறோம், இங்கே பி வந்ததுன்னா பேச்சஸ் வந்தால் P போடுறோம். எல்லாமே எதை கண்டுபிடிக்க போகிறோம்? ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறோம். அதனால P போட்டுட்டு P01 இது என்னது? பேச்சஸ். இங்கே பாருங்கள், P01 இது என்னது? லாஸ்ட் பேர். ஃபிஷஸாக வரும்போது P0 அது என்ன ஆகிடும்? P01 Fன்னு வரும் ஃபிஷஸுக்கு. அதுதான் நம்ம இண்டிகேஷன்ஸ். அப்போது இங்கே ஃபார்முலா நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். Summation of P1 Q1 by Summation of P naught Q1 into 100 அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் மறக்காமல். அப்போது P1 Q1 அப்படின்னும்போது இங்கே P1 Q1 என்ன வருது? 709 வருது. அதை தூக்கி இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது P0 Q1, அப்போ P0 Q1 565 வருது. அதை தூக்கி இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். இன்டூ இந்த 100 போட்டுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு 125.4867. இதையெல்லாம் நீங்கள் கேல்குலேட்டர் தான் பண்ண போகிறீங்க. ஆனால் கரெக்டாக ஒவ்வொன்றும் என்ட்ரி மட்டும் கரெக்டாக கொடுத்து நம்ம இதுமாதிரி டெசிமலில் போட்டுக்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து Fisher's price index number. Fisher's price index number என்னது? நம்ம முதல்ல பார்த்தா அந்த லேஸ்பேயர் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லேஸ்பேயர் சிஸ்டமும் இந்த பேச்சஸ் சிஸ்டமும் ரெண்டு இன்டெகிரேட் ஆகி ஸ்கொயர் ரூட்டில் வரும். இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பரில் அப்போ P01F into நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? ரூட் ஆஃப் அப்படின்னு போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ரூட் ஆஃப் என்ன இருக்குது இங்கே பாருங்கள், summation of P1 Q0, summation of P0 Q0. அதே தான் இங்கே வருது பாருங்கள், summation of P1 Q0 by summation of P0 Q0. அடுத்தது பேச்சஸில் என்ன வருது? Summation of P1 Q1, summation of P0 Q1. பாருங்கள், summation of P1 Q1, summation of P0 Q0, Q0 Q1 இல்லைங்களா? இது எல்லாமே ஆஸ் it is அப்படியே தான் வருது. அப்புறம் உள்ள ரூட்டை போட்டுட்டு ப்ராக்கெட்டில் ரெண்டுத்துலேயுமே 100 வருது. அதனால் காமனாக ஒரு 100 தூக்கி இங்கே போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் பார்க்கும்போது என்னது? லேஸ்பேரும் பேச்சஸும் போட்டுட்டு ரூட்டில் போட்டுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போது summation of P1 Q0 அதோட வேல்யூ எவ்வளோ வருது? 487. P1 Q1ஓட வேல்யூ எவ்வளோ? 709. அதேமாரி summation of P0 Q0 வந்து எவ்வளவு? 376 வருது. அதுக்கப்புறம் summation of P0 Q1 565 வருது இன்டூ 100 அப்படின்னு நம்ம போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற வேல்யூஸை சிம்பிளிஃபை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். அதேமாரி இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். மல்டிப்ளிகேஷன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வரக்கூடிய ஆன்சரோட இன்டூ 100 பண்ணோம்னா என்ன கிடைக்குது? 127.4879 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? On the average of the there is an increase of 29.52. First கொடுத்துருக்கிறது எவ்வளோ வருதுன்னா அதில் இருக்கிறதுல அந்த 100 விட்டுட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? 29.52. அதை தான் நம்ம இங்கே என்ன செய்கிறோம்? 29.52% எழுதுகிறோம். அதேமாரி ரெண்டாவது பார்க்கும்போது என்னது? பேச்சஸ் வந்து எவ்வளவு? 25.48 அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அங்கே கொடுத்துருக்கிறது வந்து 125 கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் டெசிமல் எடுக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்? பர்சன்டேஜில் 25.48 அதை மட்டும் போட்டு பர்சன்டேஜ்னு போட்டுக்கிறோம். அண்ட் அதேமாரியே இதுக்கு கண்டுபிடிச்சும் போது எவ்வளோ வருது? 127.48 ஃபிஷஸில் ப்ரைஸில் வருது. ஆனால் அந்த 100 விட்டுட்டு நம்ம 27.48% Is the price of the commodities by Laspeyres and Paasche and Fisher's price index number respectively when the base year and compared with the current year.